Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு நிமிஷம் தலையை தாழ்த்தி ஜெபம். என்னுடைய நேச பிதாவே, அப்பா, இந்த வேலைக்காக நன்றி அப்பா. கல்வி இல்லை, தாலந்து இல்லை, உம்முடைய பிள்ளையாக ஏற்று என் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் உமக்கு பிரீதியாக இருக்க தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் பரலோக பிதாவே. ஒரு இரண்டாவது வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
I say to you, you will be with me in paradise. Today you will be with me in paradise. நான் மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசிலே காணப்படுவாய் என்று. அதற்கு முன்னதாக காணப்படுகிறது முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனோடு கூட இரண்டு கள்ளர்களை இடதும் வலதுமாக அறைந்தார்கள் என்று. இருகள்ளர் தன் நடுவில் குற்றங்கள் ஆரோபிച്ചു தூக்குக நீക്കുകയെന്ന് അങ്ങൊരു ஆர்ப்புமாയി. அப்படி அறையப்பட்ட கர்த்தரை கர்த்தர் முதலாவதாக சொன்ன வார்த்தையை இந்த கள்ளன் கேட்டிருக்கிறார். அதனால் தான் அவருக்கு உடனே பாவ மன்னி பாவத்தினுடைய ஒரு சுய உணர்வு அவனுக்குள்ளே தோன்றியது. அவர் இவ்வளவாக பெரிய தன் குற்றங்களை அவருக்கு செய்து இவ்வாறாக மகு மிகுந்த அடி இடி உதை கிரீடத்தை சூட்டி துப்பி காரி இவைகளை எல்லாம் செய்தவருக்கு நாம் செய்யக்கூடியது ஏனென்றால் அவர்களை வதைப்பது, அவரை பேச துன்புறுத்துவது. ஆனால் இவரோ ஒரு தேவ மனுஷனாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் தான் அவர்களை நோக்கி பிதாவிடம் வேண்டிக் கொள்ளுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று. இப்படிப்பட்ட வார்த்தையை கூறியவர் உண்மையாகவே ஒரு தேவனாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் ஒரு மனம் திரும்புதலின் அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய பாவத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறார். வசனம் கூறுகிறது, தன்னுடைய பாவத்தை உணர்கிறவன் வாழ்வடைவான். அதனால் அவன் தன் பாவத்தை உணர்ந்து அவன் உடனே அடுத்த பக்கத்தில் இருந்த கள்ளனை நோக்கி சொல்கிறான், நாமோ நியாயப்படி தண்டனைக்குள்ளாகப்பட்டிருக்கிறோம். அவர் எந்த தீங்கும் செய்யாமல் இருந்தும் அவர் இந்த ஆக்கினைக்குள்ளாக ஆகப்பட்ட பொழுதும் நீ ஏன் அவரை இவ்வாறு வதைக்கிறாய் என்று தனக்குள்ளாகவே ஒரு பாவ உணர்வு ஏற்பட்டது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இவன் விசுவாசித்தது, அபிரகாம் விசுவாசித்தான். ஏனென்றால் தேவதூதன் அவரது கண்முன்னாக வந்து நீ எழுந்து புறப்பட்டு போய் இந்த இடத்தை என்று நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறினார். அதனால் அபிரகாம் தேவனை விசுவாசித்தான். மோசே இந்த கர்த்தரை விசுவாசித்தான். எப்படி என்றால் மோசேக்கு முள்படப்பிலே தேவனை தேவனுடைய தரிசனத்தை கண்டான். அதனால் அவன் விசுவாசித்தான். இப்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை விசுவாசித்தான். ஏனென்றால் கர்த்தருடைய ஒளியை அவன் முகாமுகமாக கண்டு அவருடைய கண்கள் மங்கி போகிற நிலைமை வந்ததனால் இவரே மெய்யான தேவன் என்று விசுவாசித்தான். அருமையான கள்ள கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கள்ளன் கண்டது என்ன? പിളർന്നോരു പാറയേ നിന്നിൽ ഞാൻ മറയട്ടെ, പിളർന്നോരു പാറയേ നിന്നിൽ ഞാൻ മറയട്ടെ. இவன் பார்த்தது அந்த பிளவுண்டதான அந்த பாறையை, அதிலிருந்து வடிகிறதான இரத்தத்தை. சக்கரியா பதிமூன்று ஒன்று கூறுகிறது, நமக்காக திறக்கப்பட்ட ஒரு ஊற்று இதோ தோன்றுகிறது என்று அநேக வருடங்களுக்கு முன்னதாக கூறியிருக்கிறார். கர்த்தர் இவ்வாறு கள்ளர் மத்தியிலே தூக்கப்பட்டதும் சிலுவையில் அறையப்பட்டதும் ஒரு தற்செயலாக ஏற்பட்ட காரியம் அல்ல. எசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்பதாவது அதிகாரம் சொல்லுகிறது, and they made his grave with the wicked. ஐம்பத்தி மூன்று ஒன்பது. And they made his grave with the wicked. துன்மார்க்கர் மத்தியிலே அவருக்கு கல்லறையை உண்டு பண்ணினார்கள். அப்படி இவர்கள் தேவன் எழுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாக ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக இப்பொழுது இதோ கல்வாரியிலே இரு கள்ளர் மத்தியிலே தூங்குகிறார். அவர் கண்டது இவர் முன்னதாக மொழிந்ததான இவர்களுக்கு மன்னியும் என்ற அந்த சொல்லை கேட்டு தான் பாவி என்பதை உணர்ந்தான். அவருக்கு கர்த்தர் சொல்லுகிற வசனம்தான், I am surely say that today you will with me where in paradise. அந்த பாரடைஸ் யாருக்கு கிடைக்கும்? வெளிப்பாடு மூன்று ஒன்பதிலே ஏழிலே கூறுகிறது, இந்த ஜீவகனியின் விருட்சத்தை பாவம் இல்லாதவர்கள், அதை கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், ஜெயங்கொள்ளுகிறவர்கள் இந்த பரலோகத்தின் கனியை புசிப்பார்கள் என்று. அந்த கனியை புசிப்பதற்கு அவரோடு கூட கர்த்தரோடு கூட இருக்கும் ஒரு சிலாக்கியத்தை இவனுக்கு கொடுக்கிறார். எப்பொழுது கொடுக்கிறார்? இன்றைக்கு, நாளைக்கு அல்ல பிரியமானவர்களே. அவன் கேட்டான், பிதாவே உம்மோடு கூட நீர் பரத்து பரலோகத்துக்கு போகும் பொழுது அடியேனை நினைத்து கொள்ளும் என்று எந்த நிமிஷத்தில் கேட்டானோ அதே வேளையிலே சக்கேயு மரத்திலிருந்து இறங்கினான் தேவனை தரிசி இயேசுவை தரிசிப்பதற்காக. உடனே கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்றைக்கு உன்னோடு கூட உன் வீட்டிலே தங் ஆப்போஜனம் பண்ணுவேன் என்று. அதோடு கூட இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று அநேக அற்புதங்களும் அதிசயங்களும் செய்தது நாளைக்கு அல்ல. தேவனை வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மெய்யாகவே இன்றைக்கே அவர் தருவதற்கு பாத்திரராக காணப்படுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆமென் பிதாவே.
அவர் அந்த வேளையிலே அவர்களுக்கு அவருக்கு கொடுக்கிறார். கொடுப்பது எங்கே? பேரடைஸை, அவரோடு கூட பரதீசில் இருக்கிறதான அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். இந்த கள்ளன் பார்த்தது என்ன? அவருடைய அடிக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட பிளவுண்டதான அந்த ஊற்று, அந்த அந்த வாரியின் ஊற்றை பார்க்கிறார். அவன் உடனே எனக்கு அந்த பரதீசின் வாழ்க்கை தாரும் என்று அவரோடு கூட கேட்கிறார். உலக பிரகாரமாக பலர் பல விதத்திலே வேதத்திலே கேட்டிருக்கிறார்கள். ஆபிரகாம் தன்னுடைய மனைவி சாரா இறந்த பொழுது அந்த இடத்திலே இருந்த மக்களிடம் கேட்கிறான், நான் இந்த பிணத்தை என்ன செய்ய வேண்டும் என்று. ஆனால் அவர் ஒரு சாட்சியின் வாழ்க்கை, வித் his testimony, அவருடைய சாட்சியின் அவர்கள் சொல்ல, Lord, you are our prince, நீங்க எங்களிடத்திலே தேவ மனிதனாக இருந்தீர், உமக்கு விருப்பமுள்ள இடத்திலே இந்த உம்மிடத்தில் இருக்கிறதான பிணத்தை அடக்கம் என்று. அவர்கள் அந்த உலக பிரகாரமான காரியத்தை கேட்டார்கள். ரூத்துக்கு போவாஸ் கொடுக்கிறான், உன்னுடைய செய்கையின் பலனை நீ அடைவாய். இன்றைக்கு நீ என்னிடத்தில் வந்திருக்கிறபடியால் நீ செய்த, நீ உன் மாமியாரிடத்தில் எவ்வாறு செய்தாய் என்பதை கறிந்திருக்கிறேன், அதனுடைய பலனை நீ அடைவாய் என்று. அப்படியாக இரண்டு ராஜாக்கள் நாலிலே சுனேமியாள் எலிசாவுக்கு கூறுகிறார், தன்னுடைய புருஷனுக்கு கூறுகிறான், இவர் ஒரு தேவ மனுஷன், இவருக்கு நாம் ஒரு சிறு முறையை கட்டி அங்கே ஒரு இவருக்கு ஒரு படுப்பதற்கும் இருப்பதற்கும் வேதத்தை தியானிப்பதற்குமான வசதி, இதெல்லாம் உலக பிரகாரமாக ஒவ்வொருவருடைய தேவைகளை கேட்கிறான். ஆனால் இந்த கள்ளனோ, ஏனென்றால் அவனுக்கு இனி வாழ்வது முடியாது என்பது அவன் நன்றாக தெரிந்தது. ஆனால் அவனுக்கு வேண்டியது நித்திய ஜீவனாகிய பரலோக ராஜ்யம். அதை அவன் கேட்பதற்காகத்தான் தேவனிடத்தில் கேட்கிறான். அவர் கூறுகிறார், நீ இன்றைக்கு என்னோடு கூட. ஆம், கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அவர் அவரிடத்தில் கேட்கிறதான ஒருவரையும் தள்ளாட விடவதில்லை, அவர் தடுமாற செய்வதில்லை. அவர் நீ போ, நான் பிறகு செய்வேன் என்று கர்த்தர் கர்த்தர் செய்த அதிசயங்களும் அற்புதங்களும் வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது அநேகம், அவை அனைத்தும் உடனே செய்தது. அதே போல் அவரும் அவரிடத்திலே கேட்டார். நாமும் இந்த கள்ளனை போல அவருடைய அந்த தழும்பை பார்ப்போம். நாம் இன்றைக்கு நம்மோடு அறிந்ததான கர்த்தரை பார்க்க முடியாது, ஆனால் நமக்கு பார்க்க முடியும். கண்ணிரண்டும் புனலாக நெஞ்சம் அனலாக மண்டியிட்டு வீழ்ந்தேன் நான் திருமறை முன்பாக. விண்ணரசர் என் முன்னே கண் திறப்பாயன்றார், கண் திறந்தேன் என் முன்னே கர்த்தரேசு நின்றார். ஆம், கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொருவரும் தினமும் அதிகாலையிலே அந்த மன்னா பொழிவ மன்னா அது தோர்ந்து போவதற்கு முன்னாக, உருகி போவதற்கு முன்னாக அதிகாலையிலே தேவனோடு தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு தேவனுடைய வசனத்தை தியானிப்போம் என்றால் நம்முடைய முன்னதாகவும் அந்த பிளவுண்ட பாறையாகிய அந்த கர்த்தர், மோசே சொன்னான், நான் உம்முடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று. மோசேயோடு கூறினார், நீ என்னுடைய முகத்தை பார்க்க முடியாது, நீ அந்த கன்மலையினுடைய வெடிப்பிலே கூறு. அது வசனம் கூறுகிறது, அந்த கன்மலை கிறிஸ்துவே, அந்த கன்மலை கிறிஸ்துவே. ஆம், கர்த்தருக்குள்ளானவர் அந்த கன்மலையாகிய கிறிஸ்துவை பார்ப்போம். நாம் எப்பேற்பட்டவனானாலும் அந்த கள்ளனுக்கு கிடைத்ததான அந்த பரம பரதீசனுடைய வாழ்க்கையை நமக்கும் தர தேவன் வல்லவராக இருக்கிறார். அந்த பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.